வாங்க, நம்ம கீரை குழம்பு டெய்லி சாப்பிடுவோம். இல்லைன்னா எங்கள் வீட்டில் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் டெய்லி கீரை சாப்பிட்டுட்டு இருக்கிறதுனால நான் கொஞ்சமாக ஒரு ஆளுக்கு தகுந்த மாதிரி பொரியல் செய்கிறேன். அது நிறைய வெங்காயம் போட்டு செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு கீரை கொஞ்சமாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன். வெங்காயம், பச்சை மிளகா, ஒரு பச்சை மிளகா தான் போடணும், நல்லா காரம் இருக்குது. போட்டுட்டு நான் இதுக்கு வெள்ளை வெங்காயம் போடலை. பச்சை மிளகா நல்லா பொரிஞ்சதும் வெங்காயத்தை போட்டுக்கிறோம். இப்போ நம்ம இதில் கொஞ்சம் வெள்ளை வெங்காயம் நான் அறுத்துட்டேங்க. ஒரு நாலு பல் வெள்ளை வெங்காயம் சேர்த்துட்டேன். வெள்ளை வெங்காயம் இருந்தால் உடம்பு நல்லது தாங்க, பிபி சுகர் எல்லாமே கண்ட்ரோல் ஆகும் செய்யும். பின்ன வந்து கீரைகளுக்கு நல்ல ஸ்மெல்லு கிடைக்கும், ஃப்ளேவர் கிடைக்கும். அதில் கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சமாக உப்பு சேர்த்துறேன். ஏன்னா கொஞ்சோண்டு கீரை ஒரு ஆளுக்கு தான் செய்கிறேன். ஏன்னா டெய்லி கீரை சாப் வைக்கிறதுனால நாங்கள் டெய்லி ஒரு கீரை வச்சுருவோம். அதனால் அதிகமாக சாப்பிட மாட்டோம். இதாங்க பாருங்கள், இது என்ன சொல்கிறது, இது மருத்துவம் மாதிரிங்க. டெய்லி ஒரு கீரை சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு லைட்டாக செஞ்சு சாப்பிட்டுக்கிறோம். நான் எங்கள் வீட்டுக்காரர் மட்டும் சாப்பிடுவோம். பசங்களுக்கெல்லாம் கொடுக்கணும், அவங்க ஆஃபீஸ் போயிட்டாங்க. அவங்களுக்கு வந்து இதெல்லாம் கொடுக்கல. இது எனக்கும் எங்கள் வீட்டுக்காரருக்கு மட்டும். நல்லா கீரை வந்து ஓப்பனாக வச்சிங்கன்னா கலர் அப்படியே க்ரீன் கலராகவே இருக்கும். இப்படி வணக்கி டெய்லி கொஞ்சமாக கீரை சேர்த்திங்கன்னா உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. நாற்பது வயசுக்கு மேலேயே நீங்கள் இப்படி கண்ட்ரோலாக இருந்தீங்கன்னா உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி ஈஸியாகவே நமக்கு இயற்கையாகவே இருக்கும். இப்போ வந்து ரொம்ப ஜாஸ்தி என்னென்னமோ புதுசு புதுசாலாம் நோய் வருது. அதுலேருந்து நம்மளை காப்பாற்றிக்கணுன்னா இந்த மாதிரி டெய்லி ஒரு கீரை சேர்த்துக்கிறது நல்லது. எங்கள் தோட்டத்தில் இருக்கிற கீரை எல்லா கீரையும் இருக்குதுங்க. கீரை நிறையா சைஸ் கீரை இருக்குது. இது வந்து சாம்பார் கீரை தான் இன்றைக்கி செய்கிறது. ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொன்று வைப்போங்க. ஒரு நாளைக்கு முருங்கை கீரை வைப்போம், ஒரு நாளைக்கு சுக்குட்டு கீரை வைப்போம், ஒரு நாளைக்கு பருப்பு கீரைன்னு சொல்லி அதை வைப்போம்.
கீரை எங்கள் வீட்டில் நிறைய இருக்குங்க. அட்டப்பாடி கீரைன்னு சொல்லுவாங்க, அந்த கீரை வைப்போம். சி சிலோன் கீரைன்னு சொல்லுவாங்க, அது வைப்போம். பசலைக்கீரை வைப்போம். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு கீரை வைப்போம். முருங்கை மரம் இருக்குது, முருங்கைக்கீரை வைப்போம். முருங்கைக்கீரையெல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நாங்கள் ஒரு நாளைக்கு சாம்பாரில் போடுவோம், ஒரு நாளைக்கு பொரியல் வைப்போம். அந்த மாதிரி செய்வோம். பாருங்கள், கீரை ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக பச்சை கலராகவே இருக்குது பார்த்தீங்களா? இப்படி தான் இருக்கணும். அவ்வளோதாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Thank you.